மூவொரு இறைவன் நீங்காமை. இன்று மூவொரு இறைவனின் திருநாளை கொண்டாடுகின்றோம். அப்படி என்றால் என்ன? நமது விசுவாசப்படி கடவுள் ஒருவரே, ஆனால் ஆழ்த்தன்மையில் அவர் மூன்று பேராய் இருக்கின்றார் என்பதுதான் நாம் கொண்டுள்ள விசுவாசம். அந்த விசுவாசத்தை தான் நம்பிக்கை அறிக்கையில் ஒரே சர்வேஸ்வரனை விசுவசிக்கின்றேன் என்று எடுத்த எடுப்பிலேயே நாம் சொல்லி, மூன்று ஆட்களாகிய தந்தையாகிய இறைவன், மகனாகிய இயேசு கிறிஸ்து, தூய ஆவியாம் இறைவன் ஆகிய மூன்று பேரது செயல்பாடுகளை பற்றி நாம் நம்பிக்கை அறிக்கையாக வெளியிடுகின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அருமையான நாளன்று மூவொரு இறைவன் நமக்கு சொல்லித்தரும் பாடம் என்ன தெரியுமா? நீங்காமை. அதை பற்றித்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். முதலில் நீங்காமை என்றால் என்ன என்பதன் பொருளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்காமை என்பது எப்பொழுதும் ஒருவரோடு இணைந்திருப்பது மற்றும் எப்பொழுதும் ஒருவரை விட்டு பிரியாமல் இருப்பது. இதைத்தான் நாம் நீங்காமை என்கின்றோம். இதில் இரண்டு செயல்கள் அடங்கியுள்ளன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, எப்பொழுதும் இணைந்திருப்பது. இரண்டு, எப்பொழுதும் பிரியாமல் இருப்பது. இந்த இரண்டும் இருந்தால்தான் நீங்காமை முழுமையான பொருள் பெறும். இதைத்தான் மூவொரு இறைவன் என்று நமக்கு தியான பொருளாக கொடுக்கின்றார். இன்றைய இந்த தியான பொருளில் மூவொரு இறைவன் எப்படி நீங்காமையில் இருந்தார்கள், அவர்கள் எவ்வாறு நம்மோடு உறவில் நீங்காமையில் இருந்தார்கள், நாம் எப்படி நீங்காமையில் இருக்க வேண்டும் என்ற மூன்று பகுதிகளாக நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக மூவொரு இறைவனின் நீங்காமை. நாம் ஏற்கனவே தியானித்தபடி நீங்காமை என்பது இணைந்திருப்பது மற்றும் பிரியாமல் இருப்பது. ஆகவே முதலில் மூவொரு இறைவன் எப்படி இணைந்திருந்தார்கள் என்பதை நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக இயேசுவின் பிறப்பை பாருங்களேன். லூக்கா எழுதிய நற்செய்தி 1வது அதிகாரம் 30-35 வரை உள்ள வசனங்களில் நாம் இங்கு இவ்வாறு வாசிக்கின்றோம். அருள் மிக பெற்றவரே வாழ்க, நீர் ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர், தூய ஆவி உம்மீது நிழலிடுவார், ஆகவே உன்னிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது என்று கபிரியேல் தூதர் சொல்கின்றார். அவர் முதலில் ஆண்டவரின் தூதராக, அதாவது தந்தையாகி இறைவனின் தூதராக வருகின்றார். மகனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகின்றார். மூன்றாவதாக தூய ஆவி நிழலிடுவார் என்று பேசுகின்றார். ஆக கபிரியேல் தூதர் இயேசுவின் பிறப்பை பற்றி அறிவிக்கும் பொழுது மூவொரு இறைவன் இணைந்தே இருக்கிறார்கள் என்பதை அறிவிக்கின்றார். அப்படி என்றால் அங்கு அவர்களது மூவொரு இறைவனின் நீங்காமையை குறிப்பிட்டு பேசுகின்றார். இரண்டாவது ஒரு உதாரணம் இயேசுவின் திருமுழுக்கு பற்றிய நிகழ்ச்சி. அதே லூக்கா நற்செய்தி 3வது அதிகாரம் 22வது வசனம். இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெறும் பொழுது அவர் யோர்தான் ஆற்றை விட்டு வெளியேறும் பொழுது தூய ஆவி புறாவடிவில் வந்தார். வானிலிருந்து ஒரு குரல் கேட்டது, இவரே என் மகன். அப்படி என்றால் மூன்று பேரும் நீங்காமல் ஒருவரோடு ஒருவர் இருக்கின்றார்கள், இணைந்திருக்கின்றார்கள் என்பதை திருமுழுக்கின் பொழுது வெளிப்படையாக அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இது அவர்களது நீங்காமையை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. மூன்றாவது உதாரணம் இன்றைய நற்செய்தி. நற்செய்தியில் மிக அழகாக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தருகின்றார். தந்தையுடையவை அனைத்தும் என்னுடையவையே என்று சொல்லிவிட்டு தூய ஆவி என்னிடமிருந்து உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் தந்தையுடையவை மகனுடையதாக இருக்கக்கூடியது, மகனிடமிருந்து தூய ஆவி எல்லாவற்றையும் எடுத்துரைப்பார் என்று சொல்கின்றார். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மூன்று பேருமே இணைந்துதான் இருக்கிறார்கள் என்பதை இயேசு வெளிப்படையாக நமக்கு எடுத்துச் சொல்கின்றார். இணைந்திருப்பது நீங்காமையை எடுத்து காட்டுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று நிகழ்ச்சிகளிலும் இணைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் தியானித்து விட்டோம். இனிமையான தருணங்களில் ஒன்றாய் இருப்பதுதான் இணைந்திருத்தல் என்பதை இந்த மூன்று நிகழ்ச்சிகள் வாயிலாகவும் தெரிந்து கொண்டோம் அல்லவா? இயேசுவின் பிறப்பு இனிமையான நிகழ்ச்சி, அதே போல இயேசுவின் திருமுழுக்கு யோர்தான் ஆற்றங்கரையில் இனிமையான நிகழ்ச்சி. இன்றைய நற்செய்தியிலும் இனிமையான தருணத்தின் பொழுதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒன்றாய் இணைந்திருப்பதை பற்றி பேசுகின்றார். ஆக இணைந்திருப்பது சந்தோஷமான தருணம். அந்த சந்தோஷமான தருணத்தில் மூவொரு இறைவன் இணைந்திருத்தலின் வழியாக நீங்காமையை நமக்கு எடுத்துச் சொல்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பிரியாமல் இருந்தார்கள். மூவொரு இறைவன் பிரியாமல் இருந்தார்கள். எப்படி? முதல் உதாரணம் இயேசுவின் வேண்டல். யோவான் நற்செய்தி 12வது அதிகாரம் 27-38 வரை உள்ள வசனங்களில் இயேசு கிறிஸ்து அருமையான ஒரு ஜெபத்தை சொல்லி தந்தையாகி இறைவனை நோக்கி ஜெபிக்கின்றார். அப்படி ஜெபிக்கும் பொழுது, தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது எல்லாருக்குமே தெரிந்ததுதான், ஆகவே நீர் என்னை மாட்சிப்படுத்தும் என்று சொல்லி அந்த நேரத்தில் நன்கு ஜெபிக்கின்றார். இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் ஏன் அந்த ஜெபத்தை சொல்லி ஜெபித்தார் தெரியுமா?
அவரது மனம் பாடுபடுவதற்கு தயாரான நிலையில் இருந்தது. இன்னும் சிறிது காலத்தில், சில நாட்களில் அவர் பாடுபட போகின்றார். அப்படி என்றால் மனவேதனை உற்றிருக்கின்றார். அந்த நேரத்தில் தந்தையை நோக்கி ஜெபிக்கின்றார். தந்தையை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அவர் நான் உன்னை விட்டு நீங்காமல் இருக்கிறேன் என்ற ஒரு அர்த்தத்தில் தான் இயேசு தந்தையை நோக்கி ஜெபிக்கின்றார். தந்தையும் அவருக்கு பதிலளிக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது ஒரு உதாரணம், கெத்செமனி தோட்டத்தில் இயேசு கிறிஸ்து இரத்த வியர்வை வியர்த்த அந்த தருணம். லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 42-43 வரை உள்ள வசனங்களில் அவர் உருக்கமாக வேண்டிக் கொண்டிருந்த பொழுது அந்த நேரத்தில் ஆண்டவரின் தூதர் அவருக்கு வந்து தேற்றரவு செய்தார் என்பதை பார்க்கின்றோம். இயேசு சிறிது நேரத்தில் பாடுபட போகின்றார். அந்த நேரத்தில் அவருக்கு மனவேதனை அதிகமாகின்றது. அந்த வேதனை அதிகமாகும் பொழுது நான் உன்னை விட்டு பிரிவதே இல்லை என்று சொல்லும் விதமாக தந்தையாகிய இறைவன் என்ன செய்கின்றார்? அவருக்கு வானதூதரை அனுப்பி நான் உன்னை விட்டு பிரியவே இல்லை, தூதர் வழியாக உன்னோடு இருக்கிறேன் என்பதை தந்தையாகிய இறைவன் எடுத்து காட்டுகின்றார். மூன்றாவதாக இயேசுவின் இறப்பு நிகழ்ச்சி. அதே லூக்கா நற்செய்தி 23வது அதிகாரம் 46வது வசனத்தில் இயேசு கிறிஸ்து இறக்கும் பொழுது என்ன செய்கின்றார்? தந்தையே, உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன். இந்த இடத்தில் மூவொரு இறைவன் இருக்கின்றார். தந்தையே என்று சொல்லும் பொழுது தந்தையாகிய இறைவன், உமது கையில் என் ஆவியை, பரிசுத்த ஆவியை ஒப்படைக்கின்றேன். என் என்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து. ஆக இந்த துன்பமான வேளையில், இறக்கும் வேளையில் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சுட்டி காட்டுவது என்ன? மூவொரு இறைவன் பிரியாமல் இருந்தார்கள், இறப்பின் பொழுதும் கூட அவர்கள் பிரியாமல் இருந்தார்கள் என்கின்ற ஒரு செய்தியைத்தான் நாம் இங்கு காண்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, வேதனை மிகுந்த தருணங்களில் விட்டு செல்லாமல் இருப்பதற்கு பெயர்தான் பிரியாமை. வேதனை மிகுந்த தருணங்களில் விட்டு செல்லாமல் இருப்பதற்கு பெயர்தான் பிரியாமை. வேதனையான தருணங்களில் மூவொரு இறைவன் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருந்தார்கள் என்பதைத்தான் இந்த கடந்த மூன்று நிகழ்ச்சிகள் வாயிலாக நாம் தியானித்தோம். ஆக இந்த இரண்டையும் நாம் தியானிப்போமே, இணைந்திருத்தல், பிரியாமல் இருத்தல். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலுமே ஆண்டவராகிய கடவுள் மூவொரு இறைவன் நமக்கு சொல்லித் தருவது என்ன? இந்த மூன்று பேருமே இனிமையான தருணங்களிலும் இணைந்திருந்தார்கள், துன்பமான தருணங்களிலும் பிரியாமல் இருந்தார்கள் என்பதைத்தான் நாம் தியானிக்கின்றோம். இதுதான் நீங்காமை. மூவொரு இறைவன் எப்பொழுதுமே இணைந்தும் இருந்தார்கள், பிரியாமலும் இருந்தார்கள். ஆகவே அவர்களிடம் நீங்காமை இருந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம்.
அதே இரண்டாவது தியான பொருளுக்கு நாம் செல்வோம். மனிதரோடு அவர்கள் எப்படி இருந்தார்கள்? மூவொரு இறைவன் மனிதர்களோடு நீங்காமையில் இருந்தார்களா என்பதை பற்றி நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவது இணைந்திருந்தார்கள். யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 14வது வசனத்தில் நமக்கு அருமையான ஒரு வசனத்தை கடவுள் கொடுக்கின்றார். அது என்ன தெரியுமா? வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிக்கொண்டார். வார்த்தை என்றால் என்ன? கடவுளின் வார்த்தை. மனு உருவானவர் யார்? இயேசு கிறிஸ்து. எப்படி மனு உருவானார்? பரிசுத்தாவினால் மனு உருவானார். இது ஒரு மங்களமான நிகழ்ச்சி, இனிமையான தருணம். அந்த இனிமையான தருணத்தில் மூவொரு இறைவன் யாரோடு இணைந்திருந்தார்? நம்மிடையே குடிகொண்டார் என்று சொல்வதன் வழியாக மனிதர்களோடு இணைந்திருந்தார். இனிமையான தருணங்களில் மூவொரு இறைவன் இணைந்திருந்தார். ஆகவே அவர்களிடம் மனிதர்களோடு நீங்காமை இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். இரண்டாவதாக பிரியாமலும் இருந்தார்கள். எப்படி பிரியாமல் இருந்தார்கள்? அதே யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 18வது வசனத்தில் இயேசு கிறிஸ்து மிக அருமையான ஒரு வசனத்தை மனிதர்களாகிய நமக்கு சொல்கின்றார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன். திக்கற்றவர்கள் என்றால் என்ன? எல்லாரும் தன்னந்தனியே விட்டு செல்லும் ஒரு நிலைதான் திக்கற்ற ஒரு நிலை. அப்பேற்பட்ட நிலைக்கு தந்தையாகிய கடவுளோ மகனாகிய இயேசு கிறிஸ்துவாகிய நானோ தூய ஆவியாரோ உங்களை விடவே மாட்டோம் என்று இயேசு அந்த இடத்தில் கூறுகின்றார். அப்படி என்றால் வேதனை மிகுந்த தருணங்களில் மூவொரு இறைவன் நம்மோடு இருக்கின்றார், பிரியாமல் இருக்கின்றார் என்பதைத்தான் நாம் அங்கு தியானிக்கின்றோம். ஒரு அருமையான வசனம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது அல்லவா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதாவது வேதனை மிகுந்த தருணங்களில் கடவுள் நம்மை விட்டு பிரியாமல் இருக்கிறார் என்பதைத்தான் அங்கு காட்டுகின்றது. அந்த பிரியாமல் இருத்தல் என்ன? நீங்காமை. ஆகவே மூவொரு இறைவன் நம்மோடு கூட உள்ள உறவிலும் கூட நீங்காமையை பின்பற்றுகின்றார் என்பது நமக்கு தெளிவாகின்றது. இறுதியாக மூன்றாவது சிந்தனைக்கு செல்வோம். நமது வாழ்வு எப்படி இருக்க வேண்டும்? மூவொரு இறைவன் எவ்வாறு தங்களுக்குள் நீங்காமையில் இருக்கின்றார்களோ, நீங்காமை என்றால் என்ன? இணைந்தும் இருப்பது, இனிமையான தருணங்களில் இணைந்தும் இருப்பது, வேதனையான தருணங்களில் பிரியாமலும் இருப்பதற்கு பெயர்தான் நீங்காமை. அதே போன்று நாமும் இருக்க வேண்டும் என்று பாடம் கற்றுத் தருகின்றார். இதற்கு ஒரு நல்ல உதாரணம். இல்லறத்தில் இணையும் பொழுது கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் வாக்குறுதி கொடுத்துக் கொள்கிறார்கள். எப்படி?
இன்பத்திலும் துன்பத்திலும், இனிமையான தருணம், வேதனையான தருணம், உடல் நலத்திலும் நோயிலும், இனிமையான தருணம், வேதனையான தருணம், நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாய் இருப்பேன், அதாவது உண்மையாக இருப்பேன். இதனுடைய பொருள் என்ன? மூவொரு இறைவன் இனிமையான தருணத்திலும் வேதனையான தருணத்திலும் இணைந்தும் இருக்கிறார்கள், பிரியாமலும் இருக்கிறார்கள். அதே போன்றுதான் இல்லறத்தில் இருக்கக்கூடியவர்கள் இனிமையான தருணத்திலும் வேதனையான தருணத்திலும் இணைந்தும் இருக்க வேண்டும், பிரியாமலும் இருக்க வேண்டும் என்பதை ஆழமாக ஏற்றுக்கொண்டு திருமணத்தில் இணைகிறார்கள். இந்த வாக்குறுதியை நாம் புரிந்து கொண்டாலே போதும், இல்லறத்தில் இருப்பவர்களானாலும் சரி, துறவரத்தில் இருப்பவர்களானாலும் சரி, நீங்காமை என்ற மூவொரு இறைவனின் பண்பை புரிந்து கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, மூவொரு இறைவன் நமக்கு ஒரு அருமையான பாடத்தை இன்று கற்றுத்தந்தார். அதுதான் நீங்காமை. நீங்காமை என்றால் இனிமையான தருணத்தில் இணைந்தும் இருப்பது, வேதனையான தருணத்தில் பிரியாமலும் இருப்பது. இந்த இரண்டையும் சேர்த்துத்தான் நீங்காமை என்று சொல்கின்றோம். மூவொரு இறைவன் அப்படித்தான் இருந்தார், நம்மோடும் அப்படித்தான் இருக்கின்றார். நாமும் நமக்குள்ளாக நீங்காமையில் இருக்க வேண்டும். அதுதான் மூவொரு இறைவன் இன்று நமக்கு தரும் பாடம்.